ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற புத்தம்புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாத நீங்கள் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்டுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம பார்க்க போகிற வீடியோ மகர ராசிக்கு மூன்றில் இருக்கக்கூடிய ராகு வெற்றி பெற துடிக்கும். பொதுவாகவே மகர ராசிக்கு மூன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு அவருடைய 11ஆம் பார்வையாக மகரத்தையே வந்து பார்க்கறதுனால மகர ராசி அளவற்ற கற்பனா சக்தி, மனதில் ஏதேனும் சிந்தனை ஓட்டம் இருந்து கொண்டே இருக்கும். ஏதாவது செஞ்சு வெற்றி பெறணும். நம்ம அவமானப்பட்டோம், நம்மளை அவமானப்படுத்தினாங்க, நம்ம தோத்துட்டோம், நம்மக்கிட்ட எதுவும் இல்லை, இங்கே எல்லா விதத்திலும் நம்ம ஜெயிச்சு காட்டணும், நம்மளால் முடியும்னு நிரூபித்து காட்டணும் அப்படின்ற மாதிரியான ஒரு வேகம், வெறி, ஒரு தைரியம், ஒரு துணிவு இருக்கும். ஏன்னா மூன்றாம் இடம்ன்றது வந்து தைரியம், ஒரு விதத்தில் வீரியம், காமத்தை குறிக்கக்கூடிய இடமாகவும் அது இருக்குது. அந்த இடத்துல ராகு இருக்கிறதுனால வீரியம் மிக்க நபராக இருப்பாங்க, சுறுசுறுப்பாக இருப்பாங்க, தைரியமாக இருப்பாங்க. ஒரு வேலையை எடுத்தாங்கன்னா அதை முடிக்கணுன்ற அந்த வேகம் வெறி இருக்கும், தைரியம் இருக்கும், தன்னம்பிக்கை இருக்கும், இந்த மாதிரியான செயல்பாடுகள் இருக்கும். அது சளைப்பில்லாமல் இருக்கா அப்படின்றதான் வந்து இங்கே மெயின் முக்கியத்துவமே. ஏன்னா ஒரு முறை இருமுறை முயற்சி செய்கிறவங்களுக்கு இங்கே வளர்ச்சி வெற்றி இல்லை. ஏன்னா மகர ராசிக்கு அப்படி தான் இருக்கும். ஆனால் அவங்க இருமுறை பல முறை தாண்டி அவங்க முயற்சி செய்யும் போது அவங்க நினைக்கிறது அவங்களுக்கு கிடைக்கும். அதாவது சோதனை தான். ஒரு முறை அவங்களுடைய வேகம் தைரியம் இருக்குது, இரண்டாவது முறையும் இருக்குது, மீண்டும் அதை அவங்க முயற்சி செய்யும்போது அவங்களுடைய இலக்கு என்னவோ அதை அடைவாங்க. ஆனால் ஒரு முறை நான் முயற்சி செஞ்சேன், அது எனக்கு கிடைக்கல, விலகி விட்டுட்டு வேறு வேலை பார்க்குறேன், அப்படியே தான் பார்த்துட்டு போவாங்களொழிய அவங்க நினைக்கிறது அங்கே ஒரு கட்டத்தில் கிடைக்காது. அதான் வந்து உண்மையும் கூட. அதனால் மகர ராசியை பொறுத்த அளவுக்கு மூன்றில் இருக்கக்கூடிய ராகு உங்களுடைய முன்னேற்றத்தை நிலைநாட்டுவதற்கு துடிப்பீங்க, உங்களுடைய அங்கீகாரத்தை அங்கே நீங்கள் பெறணும்னு நினைப்பீங்க, உங்களுடைய தைரியத்தை வெளிப்படுத்துவீங்க, வெற்றி பெறணுன்ற வேகம் இருக்கும், தைரியம் இருக்கும், முயற்சி செய்வீங்க, விடாது முயற்சி செய்வீங்க, துரு தூர பயணங்கள் இருக்கும், சிறு அலைச்சலும் இருக்கும். உங்களுடைய எண்ணங்களை நீங்கள் செயல்படுத்தணும்னு நினைப்பீங்க. மனசில் 1008 சிந்தனை ஓடும், அது எல்லாத்தையுமே நம்ம செயல்படுத்தணும். எனக்கு எல்லா ஐடியாவும் இருக்குது, ஆனால் அதை செயல்படுத்தி வெற்றி பெற முடியலன்ற ஒரு விதமான ஒரு ஆதங்கம் உங்களுக்குள்ளே இருக்கும். அதாவது எனக்கு எல்லாமே தெரியுங்க, ஆனால் எனக்கான வாய்ப்பு கிடைக்கலங்க, எனக்கான ஒரு நேரம் அமையலைங்க, ஆனால் எனக்கு எல்லாமே தெரியுங்க, ஆனால் அதுக்கான அங்கீகாரம் கிடைக்காம நான் எவ்வளோ பிரச்சனையை பார்த்துட்ருக்கேன், எவ்வளோ கஷ்டப்பட்டுட்ருக்கேன். எதுவுமே தெரியாதவங்களுக்கு எல்லாமே கிடைக்கிது, எதுவுமே இல்லாதவங்களுக்கு எல்லா விதமான வாய்ப்பு, அவங்களுக்கு அந்த தகுதி தராதாரமே கிடையாது, அவங்களுக்கு எல்லா வாய்ப்பும் கிடைக்கிது. என்கிட்ட எல்லா தகுதி தராதாரமும் இருக்குது, எனக்கு வாய்ப்பே கிடைக்கல. இந்த மாதிரி சில மகர ராசி மனதளவில் ஒரு விதமான ஆதங்கத்தின் வெளிப்பாடு நிச்சயமாக இருக்கும். ஆனால் தைரியமாக இருப்பாங்க, சுறுசுறுப்பாக இருப்பாங்க, வெற்றி பெறணும்னு துடிப்பாங்க. நான் வெற்றி பெறணும் அப்படின்ற அந்த வேகம் வெறி அவங்க மனதளவில் உள்ள உறுதியாக இருக்கும். அந்த ராகு அந்த மாதிரி கொடுக்கும். அதே மாதிரி தவறான பாதையில் சென்றாவது வெற்றி பெற வேண்டும் என்ற ஒரு தவறான சிந்தனையும் மனதில் தோன்றும். முடிஞ்ச வரைக்கும் நியாயம் நேர்மைன்ற விஷயத்தில் போங்க, அது என்றைக்கும் நிலையானது. தவறான விஷயம் தற்காலிகம், ஒரு குறிப்பிட்ட காலம் இருக்கும், வந்ததை விட இருக்கிறதையும் சேர்த்து எடுத்துகிட்டு போயிடும். நினைவில் கொள்ளுங்கள், எப்போதுமே நிரந்தரம் என்பது உங்களுடைய உழைப்பின் மூலம் உயர்வு தான். மற்றவங்க உழைப்பை நீங்கள் எடுத்து அதன் மூலம் உயர்ந்தீங்கன்னா அது நிரந்தரம் கிடையாது, தற்காலிகம்தான். ஆனால் உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய வேகம் வெறி ஒரு ஆதங்கம் நிச்சயமாக நியாயமானது தான். ஏன்னா நீங்கள் ஜெயிக்கணும்னு நினைப்பீங்க. அவமானப்பட்ட இடத்துல நான் அந்த அவமானத்தை துடை தெரியணும், என்னால் முடியாதுன்னு சொன்ன இடத்துல நான் முடிச்சு காட்டணுன்ற ஒரு வேகம் வெறி, ஒரு விதமான உத்வேகம். ஏன்னா மகரத்தை பொறுத்த அளவுக்கு அதீத வேகம், பலம், தைரியம் கொண்ட ஒரு அமைப்பு. ஏன்னா தைரியம் அதிகமாக இருக்கும், பலம் அதிகமாக இருக்கும், கடின உழைப்பு, உறுதியான மனத்தன்மை கொண்டவர்கள். அதனால் இவர்களை பொறுத்த அளவுக்கு உங்களுடைய நியாயமான ஒரு கோரிக்கை மாதிரி தான் அது. அது மற்றபடி வந்து தவறு கிடையாது. நிச்சயமாக உங்களுடைய இயல்பான மனநிலைக்கு நிச்சயம் நீங்கள் வெற்றி பெறுவீங்க. அடுத்தடுத்த வரக்கூடிய காலகட்டம் உங்களுக்கு நல்லாவே இருக்கும். கண்டிப்பாக நல்லதே நடக்கும். நம்பிக்கையோடு இருங்க. முடிஞ்ச வரைக்கும் உங்களுடைய முயற்சியை கைவிடாதீங்க. நியாயமான வழியில் உங்களுடைய முயற்சியை நேர்மையான முறையில் கொண்டு போங்க. நிச்சயமாக நீங்கள் வெற்றி பெறுவீங்க. அடுத்தடுத்த காணொலிகளில் நம்ம மகர ராசிக்கு இன்னும் கூடுதலான பல சிறப்பான சரியான தகவல் பற்றி பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வந்து கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு அதை ஷேர் பண்ணுங்கள். கூடவே நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.